நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறப்ப தான் நிறைய பேருக்கு பயங்கர டெம்டிங்காக இருக்கும். அதுலேயும் பிரியாணி சாப்பிடாம பல பேரால் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் கறி, மீன், முட்டை இப்படி எதுவுமே இல்லாமல் இந்த கொண்டக்கடலை பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குக்கர் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலாவும் சேர்த்துக்கோங்க. நீளமாக வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி ஓரளவுக்கு நல்லாவே நிறம் மாறி வரும். அந்த மாதிரி சமயத்தில் இது கூட இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. எப்போதுமே பிரியாணிக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு பிரியாணியோட கலர் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நல்லா வதக்கி விடுங்க. கூடவே தக்காளியும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மசீர அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இது கூட நல்லா ஊற வச்ச கொண்டக்கடலை ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, பிரியாணி மசாலா, கொஞ்சமா தயிர், எலுமிச்சை பழம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். ஒண்ணுக்கு ஒன்னே முக்கான்னு சொல்லி தண்ணி அளந்து இது கூட சேர்த்திருக்கேன். கடைசியா கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு ஊற வச்சு வச்சிருக்க அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு விசில் விட்டு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணீங்கன்னா பிரியாணி உதிரி உதிரியா பர்ஃபெக்டா வரும். டேஸ்ட் சும்மா அமிர்த லெவல்ல இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.